மக்கள்ஸ், இந்த வியூ பிளேஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குது பாருங்கள். மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் இருக்கார். மக்களை எங்கே பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிற இடம்னு நினைக்கிறேன். நம்ம முருகர் கோயிலுக்கு வந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ். இது ஆக்சுவலி கோயிலாக தான் இருந்திருக்கணும். இது இப்போ பார்த்தீங்கன்னா செதிலம் அடைஞ்சிருச்சு. வீடு கட்டியிருக்காங்க தெரியுதுங்களா? கல் மேலே கல் வச்சு அடுக்கி அழகாக கட்டியிருக்காங்க. இது நான் மட்டும் தனியாக போயிட்டுருக்கேன், தெரியுதுங்களா? ஹலோ மக்கள்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to T R vlogs. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா நகிரி தாண்டி பள்ளிப்பட்டு ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜுக்குள்ளே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் இருக்கார். இந்த முருகர் கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்லேருந்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த முருகர் கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ செங்கல்வராயன் திருக்கோயில். மக்களே, இதுதான் நம்ம பார்க்க வந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கீழே படிக்கட்டு இருக்குது. இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் வச்சுருக்காங்க. அப்படியே சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்குது. லொக்கேஷனே சூப்பராக இருக்குது. பக்கத்தில் எதிரிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மலை இருக்குது, பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் எதிரில் கரும்பு தோட்டம், அதுக்கப்புறம் தென்னந்தோப்பு, சின்ன ரோடு, அதுக்கப்புறம் அந்த ஒரு சூப்பரான இதில் பார்த்தீங்கன்னா இந்த முருகர் கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். ஏறி வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வேல் வச்சுருக்காங்க, பார்க்க நல்லா இருக்குது. தண்ணி தொட்டியில் தண்ணி போயிட்டே இருக்குது. அதை எப்படி நிறுத்துறதுன்னு தெரியலையே, நம்மளால் நிறுத்த முடியுமா? தண்ணி ரொம்பிடுச்சு. மோட்ரு ஆஃப் பண்ணணுமோ? இங்கே ஆஃப் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லையே. இது உடச்சிட்டு இருக்கிறாங்களே, திருப்ப முடியல, டைட்டாக இருக்குது. என்ன பண்ணலாம்? இங்கே மூடினாலும் இங்கே மூட முடியாது, அதனால் ஃபுல்லாகி வெளியே தான் போவோம். சரி, அப்படியே போகலாம். மக்கள், சிம்பிளான படிக்கட்டு தான், நல்லா இருக்குது பார்க்க, சூப்பராக இருக்குது. கோயிலில் ஆளுங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, ஆள் இல்லாத மாதிரி தான் தெரியுது. மக்கள்ஸ், கிளைமேட் வேறு செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. வெயில் அடிக்கல, சில்லுன்னு இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
பின்னாடி வியூஸ் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. இப்போ என்ன ஆச்சுன்னா, நம்ம முருகர் கோயிலுக்கு வந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், எல்லாருக்குமே ஹாலிடே. சரி நம்ம கோயில் திறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்லேருந்து காலைல ஏழரை எட்டு மணி ஏழரை மணி கிளம்பணும். ஏழரை மணி கிளம்பணுமா. இப்போது வந்து டைம் வந்து பத்தாவது ஒம்பது ஐம்பத்தி மூணு வந்தோம். சரி பைக் நிறுத்திட்டு வெளியே அவுட்ரோவில் எடுத்துகிட்டு மேலே ஏறி வந்தோம். ஒரு காரு கீழே நிப்பாட்டிருந்தாங்க. சரி கோயிலுக்கு தான் போயிருப்பாங்கன்னு நினச்சேன். அவங்க கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தாங்க. நான் மேலே ஏறி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, கோயில் க்ளோஸ்டு. க்ளோஸ்டா?
கோயில் க்ளோஸ், யாரும் இல்லை. யாருமே இல்லை. ஆனால் நல்ல வியூ இருக்கு.
அப்படியா? போய் பார்த்துட்டு வரோம்.
ஆ போ போ.
கொஞ்சம் முன்னாடி வந்திருப்போமோ?
இல்லை, நாங்கள் நாங்கள் எட்டு மணிக்கெலாம் வந்தோம்.
இன்னைக்கு க்ளோஸா? அப்படியா? அதுக்கு தான் காலையிலேருந்து டக்கு டக்குன்னு ஓடி வந்தேன்.
இல்லை, நான் கோயில் திறக்கல.
இன்றைக்கி ஓப்பனே இல்லையா?
ஆஹா, யாரும் வந்த அறிகுறியே இல்லை. நேத்தோ முந்தா நேத்தோ கிருத்திகைக்கு பூஜை பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
இன்றைக்கி லீவ் டே தானே, எல்லாம் வந்திருப்பேன்னு பார்த்தேன். சரி ஓகே.
ஆ மேலே நல்ல வியூ கிடைக்கும், செம்மையாக இருக்கு.
ஓகே, எப்படி இருக்குது வியூஸில்? ஓகே,
மங்கி தான் இருக்கு, பார்த்து போங்க.
மங்கி இருக்கா?
பேக்க கீக்கே.
சரி ஓகே, thank you. Closed, யாருமே இல்லை அப்படின்ட்டாங்க. பக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ நமக்கு இன்றைக்கி வாய்ப்பில்லை போல இருக்கே கடவுளை பார்க்கறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வந்து உட்காந்து பேசிகிட்ருக்கேன். இன்னும் கோயிலுக்கு மேலே போகல. சரி கடவுளையாச்சும் பார்க்கலையே, உள்ளே போயிட்டு கோயிலை சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கேன். கீழே வந்து ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, சீக்கிரமாக போங்க, ஐயர் இருப்பார், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிவிடுவாருன்ட்டு. இன்றைக்கி ஐயரும் லீவ் விட்டார் போல் இருக்குது. சரி ஓகே, நம்ம அப்படியே போயிட்டு மேலே அந்த கோயிலை அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் வியூ பிளேசஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வரோம். ஓகேவா மக்கள்ஸ்? இதுதான் போகிற வழி. இப்படியே மேலே ஏறி போகலாம். ஓகேவா? அப்படியே சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்குது வியூஸ்லாம், நல்லாயிருக்கு பாருங்கள். இது ஒரு மலை, பின்னாடி சின்ன மலை. அப்படியே இப்படி வந்தோன்னா ஏறி ஏறி போகிற பாதை. இந்த பக்கம் வந்து ஒரு மலை, இப்படியே போனால் கீழே இறங்குற பாதை. அவ்வளோதான்.
ஓகே மக்கள்ஸ், கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். அப்படியே திருப்பி தொடர்ந்து அப்படியே ஏறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா இருக்குது படி, ரொம்ப நெட்டாகவும் இல்லை, கொஞ்சம் கீழே இருந்து மேலே ஏறுற வரைக்கும் கொஞ்சம் படி கொஞ்சம் நெட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படி இல்லை, அதாவது படி வந்து அந்தளவுக்கு அமைக்கல. அதுக்கப்புறமா கொஞ்சம் சிதைஞ்ச மாதிரி இருக்குது படியெல்லாம். அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. படி மாதிரி தெரியல, ரோடு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரோடு வந்து கொஞ்சம் நாளடைவில் சேதமாயிட்டு இருக்குது. சரி பரவாயில்ல, நமக்கு நெட்டாக படிக்கட்டு இல்லை, அது வரைக்கும் போதும். பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஆனால் இன்றைக்கி கிறிஸ்மஸ்ஸு, ஸோ எல்லாம் சர்ச்சுக்கு போயிருப்பாங்கன்னு நினச்சிங்களா? சர்ச்சுக்கு போயிருப்பாங்க. நம்ம ஆளுங்களுக்கு ஆஃபீஸில் வேலையெல்லாம் லீவு தானே. சரி நிறைய பேர் கோயிலுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் ஒரு ஈ காக்காவையும் காணோம், ஒருத்தரையும் காணோம், ஒரே ஒரு ஆள் கூட காணோம். அந்த காரில் வந்திருந்தாங்களே அவங்க மட்டும் சொல்லிட்டு போனாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒரு ஆள் கூட காணோம். நான் மட்டும் தனியாக போயிட்டுருக்கேன், தெரியுதுங்களா? நான் மட்டும் தனியாக போயிட்டுருக்கேன், முன்னாடியும் ஆள் இல்லை. மக்களே பாருங்க, இதுதான் வழி. அங்கேருந்து கொஞ்சம் தொலைவுக்கு படிக்கட்டு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் படிக்கட்டு இருக்குது. நான் பொறுமையாக தான் போயிட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அது ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் சொல்லிட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டாக வந்து இந்த கோயில் எடுக்கிறோம். அப்படியே பாருங்கள், இதுதான் அந்த கோயிலோட முகப்பு பகுதி. இங்கே ஒரு குளம் இருக்குது.
குளம் இருக்குது. இந்த குளத்துல வந்து மீனும் இருக்குது. தாமரை தாமரை இலையெல்லாம் இருக்குது. இதுதான் குளம். இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த சைடு வழி இல்லை, மேலே இருக்கிறது தான் கோயில். மலை மேலே சும்மா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம்தான் ஏறுற மாதிரி இருக்கும். மலைக்கு மேலே ஒரு சின்ன மலை தான். சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. வியூ பிளேசஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. வாவ், பாருங்கள் இங்கேருந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது. இங்கேயும் ஒரு குளம் இருக்குது. நம்ம சாமியை பார்த்துட்டு வந்து சுற்றி பார்ப்போம். மக்கள்ஸ் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சாமியை பார்க்குறதுக்கு போகிறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போயிடணும். இதுக்கிடையில் நம்ம சொந்தக்கார வீடு இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் பண்ணது சொதப்பிடும். கடவுளை பார்க்கணுன்னா ஸ்ட்ரைட்டாக பார்த்துடணும் போயிட்டு. இடையில இன்னொரு கோயிலுக்கு போகிறது, இல்லை அந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறது அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு எந்த கோயில் பிடிச்சிருக்கோ அந்த கோயிலுக்கு போ போகணுன்னு பிளான் பண்ணிட்டீங்களா ஸ்ட்ரைட்டாக அந்த கோயிலுக்கு போயிடணும். இல்லை இடையில கோயிலெலாம் பார்த்துட்டு போனால் பிளானில் எதுனா சொதப்பிடும், இல்லை கோயில் மூடி இருக்கும் அந்த மாதிரி. மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வந்த திரு செங்கல்வராயன் திருக்கோயில் நெடியம். இங்கே பாருங்கள், வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்பா சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குல்ல? சரி ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பலிபீடம் வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் கொடிமரம் ரொம்ப ஹைட்டாக வச்சுருக்காங்க, தொட்டு கூட கும்பிட முடியாது. அதுக்கப்புறம் அப்படியே ஏறி வந்தோன்னா முருகர் கோயில். கோயிலுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா அரளி விதை செடி ஒரு மூணு செடி இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வேறு ஏதோ செடிங்க வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இதில் என்ன வச்சுருக்காங்க, இதில் ஒரு விநாயகர் இருக்கார். அப்புறம் வந்து சாமி பேர் தெரில, ஆறு கல் வச்சு அதுக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. அப்படியே கோயிலுக்குள்ளே போயிடுவோம். ஓகே மக்கள்ஸ், எதிர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை, ரொம்ப பழைய சிலைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றுறதுக்கு ஒரு ஒரு தீபம். இதுதான் கோயில். எதிர்பாராத விதமாக மக்கள்ஸ், எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா கோயில் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஐயர் வரவே இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கோயில் பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது. ஒரு சின்ன மலை கோயில் தான், நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இதுதான் நம்ம கடவுள் பார்க்குற வழி. இது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. சரி, அப்படியே நம்ம கோயிலை மட்டும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். இங்கே ஒரு சின்ன ரூம் இருக்குது, ஏதாவது திங்ஸ் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். கோயில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா முள்வேலி மாதிரி அமைச்சிருக்காங்க. வியூ பாருங்கள் எப்படி இருக்கும். அது ஃபுல்லாமே தென்னை மரம் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கே ரொம்ப. இது ஒரு வழின்னு நினைக்கிறேன், சின்னதாக தெரியுது பாருங்கள். அது அடுத்த ஊருக்கு போகிற ஒரு வழி. வாங்க, இதுதான் கோயில். அப்படியே சுற்றி பார்த்துருவோம். கோயில் ரொம்ப பெருசாக தான் அங்கே இருக்குது. கோயில் பெருசாக தான் இருக்குது. திறந்துருந்தால் நல்லா இருந்திருக்கும், திறக்கலை. சரி, நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை. ஓகே, அங்கே ஏதோ ஒரு வீடு மாதிரி இருக்குது, அங்கேயும் போய் பார்ப்போம். இதுதான் காய்ஸ் கோயிலோட பேக் சைடு. கோயிலோட பேக் சைடு இங்கே எதுக்கு ஏணி வச்சுருக்காங்க? அந்த கோயில் மேலே ஏறத்துக்கு ஏணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுவே கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா மக்கள்ஸ். இங்கே பார்த்தீங்களா வீடு கட்டியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க தெரியுதுங்களா? கல் மேலே கல் வச்சு அடுக்கி அழகாக கட்டியிருக்காங்க. இது நான் நிறைய கோயில் போகும்போதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், புது வீடு கட்டுறதுக்கு இந்த மாதிரி கல்லெல்லாம் சேகரித்து அடிக்கடிக்க கட்டியிருக்காங்க. அடிக்கடிக்க கட்டும்போது புது வீடு சீக்கிரமாக கட்டிடுவாங்க அப்படின்ற ஒரு வேண்டுதல் தான் இந்த மாதிரி கல் அடுக்கி வச்சுருக்காங்க. நான் நிறைய கோயிலில் சொல்லியிருப்பேன், நிறைய கோயிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல இந்த மாதிரி இது இங்கேயும் இருக்கா, இங்கே பாருங்க பக்கத்தில், அப்புறம் அங்கே அங்கெல்லாம் இருக்குது. இதுதான் கோயிலோட பேக்கு. சூப்பராக இருக்குல்ல, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இது சுற்றியுமே மலை பார்த்தீங்களா, சுற்றியுமே மலை. இது இந்த மலையை சுற்றி பார்த்தீங்கன்னா மக்கள்ஸ், மலையை சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக நம்ம பயிர் கழனிங்கெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாமே பயிர் கழனிங்க தான். சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்கறதுக்கு சென்டரில் இந்த மலை அமைஞ்சிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பக்கமே ஃபுல்லாக மலை தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போது நம்ம முருகர் கோயில் பேக் சைட்லேருந்து ஒரு ரவுண்டு கோயிலை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் பார்ப்போம். முருகர் கோயில் ரொம்ப பெருசாக இருக்குது. உள்ளே நிறைய சிலைங்க இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக ஓப்பனில் இருக்கணும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் வரலாம் கண்டிப்பாக. அவ்வளோதான், சுற்றி வந்தாச்சு. முருகர் கோயிலில் ஒரு வாட்டி சுற்றி வந்தாச்சு. ஓகேவா? ஓகே மக்கள்ஸ், தெரியுதுங்களா? ஹலோ மக்கள்ஸ், வியூ சூப்பராக இருக்குது. அந்த மலையோட சென்டரில் நிற்கிறேன் நான். பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயில். ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அப்படியே பாருங்கள், நல்லா இருக்கா?
ஃபுல்லாக அழகாக இருக்குது. இதெல்லாமே பாருங்க. அந்த கடைசி வரைக்கும் போயிட்டு வருவோம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். கீழே சர்ச்சில் பாட்டு பாடுதுன்னு நினைக்கிறேன். மக்கள்ஸ், இந்த வியூ பிளேஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே கழனிங்க தான், வயல்வெளிகள் தான், மலையை சுற்றிலுமே செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது கோயிலா இல்லை வீடா சரியாக தெரில, ஆனால் இருக்குது. அது ரொம்ப செதலம் அடைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த வீடு பார்த்தீங்கன்னா செதலம் அடைஞ்சு தான் இருக்குது. மக்கள்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த இது ஆக்சுவலி கோயிலாக தான் இருந்திருக்கணும். இது இப்போ பார்த்தீங்கன்னா செதிலம் அடைஞ்சிருச்சு. ரொம்ப பழைய காலத்து கோயில்னு நினைக்கிறேன். பார்த்தீங்க கல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பாருங்கள். எப்படி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இது சிமெண்டெல்லாம் போட்டு கட்டியிருக்காங்களான்ட்டு எனக்கு சரியாக தெரில. இங்கே பாருங்கள், ஜல்லிக்கல்லெல்லாம் போட்டு மொத்த ஜல்லிக்கல் மாதிரி போட்டு அப்படியே கட்டியிருக்காங்க. அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே போனால் ஒரு குழி மாதிரி இருக்குது. என்ன குழின்னு தெரியல. இந்த சைடில் அவ்வளோதான், பழைய கல்.
குளம் மாதிரி கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் கைவிட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன், சதிலம் அடைஞ்சிடுச்சு. சரி ஓகே, அவ்வளோதான், அப்படியே கிளம்புவோம். ஹலோ மக்களே, இதுதான் கோயிலோட முன்பகுதி. முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை வச்சுருக்காங்க. சரி, நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன்டா முருகர் கோயிலில் யானை இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா யானை இருக்குது. இதே கோயில் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலையும் பார்த்தீங்கன்னா யானை வச்சுருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா முருகரோட கல்யாணத்துக்கு இந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த யானையை பரிசாக அனுப்பியிருப்பார். முருகர் பார்த்தீங்கன்னா எனக்கு மயிலே இருக்குது, யானை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பியிருப்பார். இந்திரன் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்ததை திருப்பி வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால பார்த்தீங்கன்னா முருகர் கோயில்லையே இந்த யானை இந்திரனோட திசை கிழக்கு நோக்கி பார்த்தீங்கன்னா இந்த யானை அமைஞ்சிருக்கு. எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலில் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா யானை பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்கும். அதாவது கிழக்குன்று பார்த்தீங்கன்னா இந்திரனோட இந்திரனோட திசை, அதனால் இந்திரனை பார்த்த மாதிரி இந்த யானை பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில் என்ன சிறப்பு என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரன் வணங்கிய முருகப்பெருமான், அதாவது இந்த கோயிலில் கிடைக்கிற அல்லி மலர்கள், அதாவது நீல நிற அல்லி மலர்களை கொண்டு இங்கே இருக்கிற முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா இந்திரன் வணங்கியதாக ஒரு வரலாறு உண்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்திரன் வணங்கிய முருகப்பெருமான் அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மலை பார்த்தீங்கன்னா யானை மலை அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே இருந்து பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா யானை மாதிரியான ஒரு வடிவம் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு இருக்குது. அதனால் யானை மலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன மலை தான், சீக்கிரமாக ஏறி வந்துடலாம். ஒரு இரநூறு படிக்கட்டு கூட இருக்காது. அழகான மலை. நீங்கள் ஃபேமிலியோடு வரலாம், வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வியூ பிளேஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இந்த கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக சூப்பரான ஒரு கோயில். நான் வந்தது பார்த்தீங்கன்னா கோயில் சாத்தியிருக்கு. ஸோ வேறு ஏதாச்சும் வீடியோஸ்லேருந்து இந்த முருகர் கோயில் இருக்கிற முருகர் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானியோட காட்சி அளிக்கிறாரு. அந்த கிளிப்ஸ் எதுனா இருந்தால் உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான் மக்களே, வந்தாச்சு, முருகரை பார்த்தாச்சு. தரிசனம் பண்ணுறதுக்கு தான் வழி இல்லை. கோயிலை பார்த்தாச்சு, அப்படியே இறங்கி போவோம். நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் மறக்காமல் TR vlogs அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் நிறைய வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். மக்களே, கோயிலை பார்த்தாச்சு, அப்படியே இறங்கி மேலே பிடிச்சி கீழே போவோம். மக்களே, எங்கே பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிற இடம்னு நினைக்கிறேன். மொட்டை அடிச்சிருக்காங்க பாருங்கள், முடியல அப்படியே இருக்குது. உட்கார வச்சு மொட்டை அடிக்கிற இடம்னு நினைக்கிறேன். நிறைய முடி இருக்குது பாருங்கள்.
தரவாக சுற்றி பார்த்தாச்சு. இந்த மலையை சூப்பராக சுற்றி பார்த்தாச்சு. அப்படியே கீழே இறங்கி நம்ம அப்படியே போகலாம். அப்படியே முருகருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பலாம். மக்கள்ஸ், கோயிலை பார்த்துட்டு இறங்கி வந்தாச்சு. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய் வேப்பு
என்ன பேர் உன் பேர்?
சொல்லு, அங்க பார்த்து சொல்லு.
அபியா? அபியா, okay, bye. Okay bro.
என்ன channel
T R vlogs, T R vlogs vlogs.
T Vilasam, T R Vilasam.
ம்.